Okay.
So guys, இப்போது நம்ம பார்க்க போகிற ஃபிலிம் பார்த்தீங்கன்னா பாகுபலி தி எபிக். ஸோ இது வந்து first part Baahubali one and Baahubali two ரெண்டையுமே கிளப் பண்ணி ஒரே சிங்கிள் மூவியாக கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட இருக்குது மூவி. ஸோ அது லான்ச் பண்ண ஒரு மூவி. ஸோ அதாவது எபிக் நான் பார்த்துட்டேன். ஸோ ப்ரோ வந்து first part and second part தனித்தனியாக பார்த்துருக்காரு. ஸோ இந்த ரிவ்யூ எப்படி இருக்க போகுதுன்னா, எப்பிக்கோட ஐடியாஸ் நான் சொல்லுவேன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருந்துச்சு மற்ற சீன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான டேக்காக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து எப்பிக் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஸோ இது வந்து நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, பாகுபலி ஒன் அண்ட் டூ பார்க்கல அப்படி இருக்காங்க, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு எப்பிக் பார்க்கலாம்.
ம் ஆ ஓ, ஒரே படம் மாதிரி இருக்கும்ல, தனித்தனியா இல்லாம.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம். ம்
ஆ ஓகே ஓகே. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, பாகுபலி ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது படம் ஒரு மாதிரி பிரம்மாண்டமா இருந்தது.
ம்
டிஃப்ரெண்டா பிரபாஸ் நடிச்சிருக்காரு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது. அந்த இன்டர்வல் வந்ததுக்கப்புறம் அந்த செகண்ட் பார்ட் எப்போ வரும், எப்போ, ஒரு வருஷம் மேல ஆயிடுச்சுல நம்ம செகண்ட் பார்ட்டுக்கு.
ஆமாம், அதான் சரியான ஐப்படா.
ஆமா, அந்த கேப் வெயிட் பண்ணதே பயங்கர ஹைப் ஆயிடுச்சு.
ஆமாம், சரியான எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு.
ஐயோ அந்த படம் எப்போ வரும், அந்த சின்ன சின்ன ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும். பட் இந்த இதுல எபிக் பார்க்கும்போது அந்த ஒரு ஹைப் இருக்காது.
ஆமாம்,
அப்படியே ஒரே படமா மொத்தமா ஒரு ரெண்டு பார்ட் மாதிரி ஃபுல்லா பார்த்து முடிச்சிடறாங்க.
அதோட அந்த அந்த டைம்ல எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க ஒன்னே வந்து இப்படி பண்ணிட்டாங்க, டூ அப்போ எப்படி இருக்க போகுதுன்ற அந்த ஒரு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, அதெல்லாம் இங்கே இல்லை.
ஆ
ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக்காக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பார்ட்ல தான் தமன்னா பிரபாஸ் இருப்பாங்கல்ல, அது வந்து பையனோட கேரக்டர் ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்
செகண்ட்ல தான் அப்பா அதையும் பையன் அப்படின்றத சேர்த்து காட்டியிருப்பாங்க. ஸோ செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இது சொல்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அவங்களோட பாஸ்ட்டை சொல்லி அதுக்கப்புறம் கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும்.
பாஸ்ட்டை சொல்லி ஆ ப்ரெசண்ட்டுக்கு வந்து அவர் வந்து அவங்க அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதில் ஆக்சுவலி தமன்னாவோட சீன்ஸ் வந்து நைன்டி பர்சன்ட் கட் பண்ணிட்டாங்க. ஸோ தமன்னாவோட சீன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா, செகண்ட்ல வந்து தமன்னாக்கு ரொம்ப, ஓ இதுல எபிக்ல ஓ சுத்தம் ஃபர்ஸ்ட்லேயே ஆல்ரெடி கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும்.
இதில் எப்பிக்கில் வந்து இல்லை, ஃபர்ஸ்ட்ல வந்து லைக் அட்லீஸ்ட் பார்ட் ஒன்ல ஹெவி ப்ரெசன்ஸ் இருக்கும், பார்ட் டூல வந்து நீ சொன்ன கம்மியாக இருக்கும்.
ஆ லைட்டா இருக்கும்.
இதில் படத்துலேயே வந்து கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியான ப்ரெசன்ஸ் தான் இருக்கும்.
ஓ
ஸோ அது வந்து எனக்குமே வந்து நிறைய எப்படி பண்ணுவாங்கன்னா ஃபாஸ்ட் டிவைன் பண்ணுவாங்க, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும், அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ
ஓ இந்த பழைய படத்துல அந்த ஃபிளாஷ்பேக் ஸ்டோரி சொல்ற மாதிரி முடிச்சிட்டாங்களோ?
அது மாதிரி தான் அது மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படியே வந்து நாலு மணி நேரமா அந்த படம்?
ஆ அப்படின்னு நாலு மணி நேரம் அந்த மெயின் ஃபைட் சீன்ஸு அது எல்லாமே இருந்துச்சு.
வா,
ஆனால் இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இது ஒரு எப்பிக்கான ஒரு ஃபிலிம் சரியா. இதை வந்து கட் ஷார்ட் பண்ணி ஒரு சிங்கிள் ஃபிலிமாக கொடுத்தது வந்து எனக்கு அது அவ்வளோ பிடிக்கல. ஏன்னா எனக்கு வந்து லைக் நான் ஒன் அண்ட் டூ பார்த்த ஒரு பெரிய ஃபேன் தான். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு அதை பார்க்கும்போது வந்து சரி நிறைய கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அது ரொம்ப நல்ல ஃபிலிம் ஆக்சுவலி, ஒன்னும் சரி டூவும் சரி, அது வந்து ரியலாக அக்செப்ட் பண்ண வேண்டியது.
ஏன் என் ரூம் உள்ள ஒரு பெரிய எலி ஓடிச்சு அந்த மாதிரி இப்போ.
சரி, அது அப்புறம் நைட்டு பார்த்துக்கலாம்.
என்னடா சொல்ற?
திடீர்னு இப்படி ஓடிச்சு நண்பர். இவ்வளோ நாள் அந்த எலியை நான் பார்த்தது அங்கேருந்து இப்படி இவ்வளோ ரூமுக்குள்ள ஓடிச்சு நண்பர்.
இங்கேருந்து ஓடிச்சா? ரொம்ப பெருசா?
ஓரளவுக்கு இந்த சைஸ் தான்
என்னடா சொல்ற?
பெருசா. சரி விட்டு போய் பார்த்துக்கலாம். உள்ள அதால தப்பிக்க முடியாது, கட்டில் கீழே போக முடியாது.
ஐயோ, ஏ எங்கே வெளியிலே வந்துட போதா?
இது வந்து வேற கீழே படுக்கிறேன்னா காது அது கடிச்சு வச்சிருச்சுன்னா என்ன பண்றது? வெளில வந்துடும் உனக்கு.
சரி, ஆ ஸோ அதனால் இது வந்து எப்பிக் வந்து யார் பார்க்கலான்னா, இது வரைக்கும் ஒன்னும் பார்க்கல, நான் டூவும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க ஷுவராக எப்பிக் பார்க்கலாம்.
ஆ சாரி ஃபார் the break.
ஆனால் ஒன் பார்த்துருக்கேன், டூ பார்த்துருக்கேன், தனித்தனியாக ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் லைக் நீங்கள் தனித்தனியாக பார்க்குறதே ஃபார் மச் பெட்டர்.
நான் அப்போ அந்த எபிக் பார்க்காம இருக்கிறதே நல்லது இந்த ரிவ்யூ வச்சு.
ஆமாம்,
ஸோ எபிக் வந்து பெருசாக ஒன்றும்
எப்பிக் வந்து good try for new watchers. நியூவாக வாட்ச் பண்ணுறவங்க உண்மையாக பார்க்கலாம். ஆனால் வந்து அவரோட ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் கட் பண்ணுறது பெஸ்ட்டு.
கரெக்டு. அந்த அந்த படத்தை அந்த மாதிரி ஒரு லென்த்தாக
இப்போ சப்போஸ் நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூப்பிட்டு போய் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு போய் காட்டலாம், அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ
ஆனால் வந்து நீங்கள் ஒரு ஃபேனாக வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு நிறைய கட் பண்ணது.
ம்
ஸோ அதனால் பாருங்கள், நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நமக்கு தேவை
ஸோ எபிக் எபிக் வந்து நீங்கள் பாகுபலி படமே இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னா எபிக் படம் போய் பாருங்கள் தேட்டரில். பாகுபலி ஒன்று டூ பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நெட்ஃப்ளிக்ஸோ ஹாட் ஸ்டாரோ அதுலேயே தனித்தனியாகவே பார்த்துருங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. அந்த மாதிரி ஓகே தானே?
கண்டிப்பாக.
கரெக்டு. ஸோ எபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்னொரு தடவை ஒரு கலெக்ஷனுக்காக இருக்கும் இருக்குமே தவிர
ஆமாம், கலெக்ஷனுக்காக தான் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டே இல்லை.
மெயினாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கலெக்ஷனுக்காக தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
சரி, எனக்கு இன்னொரு ஒரு ரீசனும் இருக்குது. மேபி எனக்கு காந்தாரா பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து எப்பிக் வந்து ஓகேன்னு தோணுதான்னு எனக்கு தெரில.
ஓ
ஏன்னா எனக்கு வந்து அப்படி தோணுச்சு ஆக்சுவலி. மேபி
காந்தாரா சான்ஸே இல்லை நம்ம. ஆக்சுவலாக காந்தாரா ஒன் பார்த்துட்டு நான் டூ வந்துட்டு பாகுபலி லெவலுக்கு அதை கம்பேர் பண்ணுற லெவலுக்கு இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமாம், ஆ இப்போ ஆயிடுச்சு.
இப்போ அந்த அளவுக்கு கம்பேரிசன் வந்துருச்சு.
இப்போ அந்த கம்பேரிசனில் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ பாகுபலியை விட Kantara was like I don't know top நாச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து பாகுபலி தான் அது எப்பிக்னு இருந்துச்சு உண்மையாகவே.
ம்
ஆனால் இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் எனக்கு ஆயிரத்தில் ஒருவன் ஃபர்ஸ்ட் எனக்கு, செகண்ட் வந்து it's Kantara. So there is no doubt. So அதனால் பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லட்டும்.
ஆனால் ஸோ பேஸ் பண்ணி ம்
ஓகே கைஸ், பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய் பாய்.
மறுபடியும் உங்களை அடுத்த வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். Bye bye guys.